முன்னரெல்லாம் இந்த காயல்பட்டினத்தில் ஏதேனும் ஒரு வீட்டை கடந்து சென்றால் குர்ஆனுடைய ஓசைகள் கேட்குமாம். ஆனால் இன்றைக்கு ஏதேனும் ஒரு வீட்டை கடந்து சென்றால் சினிமா பாட்டுகளும் நாடகங்களுடைய சத்தமும் தான் கேட்கிறது. அப்படித்தானே? எந்த அளவிற்கு நாம் பின்தங்கி உள்ளோம் என்பதை யோசித்து பாருங்கள். எந்த அளவிற்கு இந்த முஸ்லிம் சமூகம் பின்தங்கியுள்ளது என்பதை சிந்தித்து பாருங்கள். நம்மை படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு காரணத்திற்காக படைத்துள்ளான். சாதாரண செடியை எடுத்துக்கொண்டால் அவை சுற்றியுள்ள காட்சிகளை சுத்தப்படுத்துவதற்காக படைக்கப்பட்டுள்ளது. கருமேகங்களை எடுத்துக்கொண்டால் அவைகள் நமக்கு மழையை பொழிவதற்காக படைக்கப்பட்டுள்ளது. மனிதர்களும் ஒரு காரணத்திற்காக படைக்கப்பட்டுள்ளார்கள். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்கிறான். ஆக நாம் படைக்கப்பட்டதற்கான நோக்கம் அல்லாஹ்வை முழுமையாக வணங்குவதிலே. வணங்குவது என்று வந்துவிட்டால் தொழுகை மட்டும் அதில் சேராது, அதில் திக்ருகளும் முக்கிய பங்காற்றுகிறது. எல்லா நிலைகளிலும் அவனை வணங்க வேண்டும் என்றால் எல்லா நிலைகளிலும் அவனை நினைவு கூற வேண்டும். உணவா பிஸ்மில்லா என்று கூறி அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். சுற்றுலா செல்கிறீர்களா, தொழுகையை விடாமல் சுற்றுலா செய்யுங்கள். ஆனால் இன்றைக்கு எத்துணை முஸ்லிம்கள் முறைப்படி அல்லாஹ்வை நினைவு கூறி வருகிறோம்? முதலில் எத்துணை நபர்கள் தொழுகையை சரிவர பேணி வருகிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமக்கும் காபிர்களுக்கும் உள்ள வேறுபாடே தொழுகைத்தான். அந்த தொழுகையை நாம் விட்டு வருகிறோம் என்று சொன்னால் நமக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இன்றைக்கு பல முஸ்லிம்களுடைய வீட்டில் இறைவனுடைய வசனங்கள் ஓதப்படுவதில்லை. இன்றைக்கு பல முஸ்லிம்களுடைய வீட்டில் தொழுகைகள் சரிவர பேணி நடப்பதில்லை. அதற்கெல்லாம் என்ன காரணம்? அல்லாஹ்வை முறைப்படி அவர்கள் நிறைவு கூறவில்லை. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் நிறைவு கூறப்பட்டு போற்றப்படும் இல்லத்திற்கும் போற்றப்படாத இல்லத்திற்கும் உள்ள வித்தியாசம் உயிர் உள்ளவருடைய நிலைக்கும் உயிரற்றவருடைய நிலைக்கும் சமம் என்றார்கள். ஒரு வீட்டில் அல்லாஹ் நினைவு கூறப்படவில்லை என்று சொன்னால் அது ஒரு பிணத்திற்கு சமம். மேலும் ஒரு அறிவிப்பில் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு வீட்டில் குர்ஆன் வசனங்கள் ஓதப்படவில்லையோ அவைகள் மண்ணறைக்கு சமம் என்றார்கள். முன்னரெல்லாம் இந்த காயல்பட்டினத்தில் ஏதேனும் ஒரு வீட்டை கடந்து சென்றால் குர்ஆனுடைய ஓசைகள் கேட்குமாம். ஆனால் இன்றைக்கு ஏதேனும் ஒரு வீட்டை கடந்து சென்றால் சினிமா பாட்டுகளும் நாடகங்களுடைய சத்தமும் தான் கேட்கிறது. அப்படித்தானே? எந்த அளவிற்கு நாம் பின்தங்கி உள்ளோம் என்பதை யோசித்து பாருங்கள். எந்த அளவிற்கு இந்த முஸ்லிம் சமூகம் பின்தங்கியுள்ளது என்பதை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வீட்டில் அனைவருக்கும் ஒரு முதியவர்கள் இருப்பார்கள். அவர்கள் மாஷா அல்லாஹ் மகரிப் தொழுவார்கள். பாராட்டத்தக்க விஷயம். மகரிப் தொழுது விட்டு மணியில் எத்தனை மணியை பார்ப்பார்கள், என்ன நேரம் என்று பார்த்தால் அது 7 மணி என்று காட்டும். காட்டிய உடனே அவர்கள் கூறக்கூடிய வார்த்தை சுபஹான் அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அல்ல. மா அந்த சீரியலை போடுமா, மா அந்த சீரியலை போடு, சன் டிவி போடு, சீரியலுக்கு டைம் ஆயிடுச்சு, விஜய் டிவி போடு, சீரியலுக்கு டைம் ஆச்சு. இப்படி கூறக்கூடிய முஸ்லிம்கள் தான் நமது ஊரில் அதிகம். மார்க்கத்தை மறந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் நினைவை மறந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் அனைவரும் முஸ்லிம்கள். பெயரளவிற்கு நாம் முஸ்லிம்கள், உள்ளத்தாலும் செயலாலும் நாம் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி காட்ட வேண்டும். அவன்தான் முஸ்லிம். தொழுகையை முறைப்படி பேண வேண்டும். குர்ஆன் வசனங்கள் கேட்டால் கண்களிலிருந்து தண்ணீர் கொட்ட வேண்டும். அவன்தான் உண்மையான முஸ்லிம். சாதாரண திக்ருகளை நம்மால் பேண முடியவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி என்று ஒரு நாளைக்கு 100 முறை கூறி வருகிறாரோ அவருடைய பாவங்கள் கடலின் நுரை அளவிற்கு இருந்தாலும் சரியே அவைகள் மன்னிக்கப்படும் என்றார்கள். ஆனால் அந்த திக்ருகளை ஓதக்கூடிய முஸ்லிம்களாக நாம் இருக்கிறோமா? அந்த திக்ருகளை கூறி அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய முஸ்லிம்களாக நாம் இருக்கிறோமா? ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபஜர் தொழுகிறார்கள். ஃபஜர் தொழுது விட்டு அவர்கள் நல்ல ஒரு திக்ரில் மூழ்கி இருக்கிறார்கள். அல்லாஹ்வை மட்டுமே நினைவு கூர்ந்து இருக்கிறார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு கிளம்புகிறார்கள். கிளம்பிய பொழுது அவர்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்ட அந்த நிலையிலேயே லொஹருடைய வக்து வந்துருச்சு. அவ்வளவு நேரம் அவங்க வந்து அல்லாஹ்வை வந்து திக்ர் செஞ்சு இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு வேலையிலிருந்து மீண்டும் வீட்டுக்கு வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யா ஜுவைரியா, இப்ப நீங்க காலையிலிருந்து இப்ப வரைக்கும் நீங்க செஞ்ச திக்கிற ஒரே ஒரு திக்ர் நான் சொல்லித்தரேன், அதை நீங்க செஞ்சா காலையிலிருந்து நீங்க லொஹர் வரைக்கும் சொன்ன அந்த திக்ருக்கு சமம் என்றார்கள். அது என்னது? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி வ ஆதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத். இப்படிப்பட்ட திக்ர்களை நாம நினைவுல வச்சிருக்கோமா? மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோமா? இதை சொல்லி வருகிறோமா? ஒரு முறை சொன்னால் காலையிலிருந்து லுஹர் வரைக்கும் திக்ர் செஞ்ச நன்மை, இதை நாம் பேணி வருகிறோமா? கிடையாது.
அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இன்றைக்கும் இந்த ஊரில் அல்லாஹ்வுடைய நினைவால் மூழ்கி இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அதன் அளவு மிகவும் சொற்பம். ஏதேனும் ஒரு நல்ல நிகழ்வு நடந்தால், ஏதேனும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை நம்முடைய நாவுகளில் இருந்து வருகிறதா? நாளைக்கு இதை செய்யுங்கள் என்று யாரேனும் எதையும் கூறினால் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தை நம்மிடத்தில் வருகிறதா? ஒரு விஷயத்தை காண்கிறோம், அதை பார்த்தால் நமக்கு அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று தெரிகிறது, அதை பார்த்தால் நாம் சுபஹான் அல்லாஹ் என்று கூறுகிறோமா? இவைகள் அனைத்தையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம் சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், ஃபதுகுருனி அதுகுருக்கும் வஷ்குருலி லா தக்ஃபுரூன். என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன், எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு நன்றி மறக்காதீர்கள் என்கிறான். அல்லாஹ்வை நாம் நினைவு கூர்ந்தால், அல்லாஹ்வை நாம் திக்ர் செய்தால் நம்மை நினைப்பதன் பொறுப்பை அவன் ஏற்றுக்கொள்கிறான். நம்மை நினைப்பது என்றால் என்ன? நம்முடைய தேவைகளை அவன் நிறைவேற்றி தருவது, அதுதான். ஆனால் அல்லாஹ்வை நினைப்பதற்கு எங்க நமக்கு நேரம் இருக்கு? அப்படிதானே? பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் பார்க்கிறோம், இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மோசமான நிலைக்கு இந்த காயல்பட்டணம் தள்ளி உள்ளது என்று சொன்னால் அல்லாஹ்வின் நினைவை அவர்கள் மறந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அந்த அச்சத்தை அவர்கள் மறந்து கொண்டிருக்கிறார்கள். நரகத்துடைய வேதனையை அவர்கள் மறந்து கொண்டிருக்கிறார்கள். இவைகள் அனைத்தையும் நாம் சரிவர சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. உங்களுக்கும் எனக்கும் இவ்வாறு உபதேசம் செய்தவனாக, எனக்கும் இதை நினைவூட்டியவனாக என்னுடைய இச்சிறு உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.